தக்கோலத்தின் ஏழு பழமையான கோயில்களில் ஒன்றான கொசஸ்தலையாற்றின் கரையில் உள்ள இக்கோயில், தக்கோலத்தின் தேவார பாடல் பெற்ற சிவன் கோயிலில் ஒன்றான ஸ்ரீ ஜலநாதீஸ்வரர் கோயிலுக்கு பின்புறம் உள்ளது. திருஞானசம்பந்தர் இந்த கோயிலின் சிவனை உமாபதீஸ்வரர் என்று போற்றி பாடியுள்ளார். திருஞானசம்பந்தர் திருவேற்கோலம் சிவனை வழிபட்ட பிறகு இந்த கோயிலுக்கு வந்ததாக சேக்கிழார் பதிவு செய்கிறார். அதில் தேவர்களின் குரு வியாழனின் சகோதரர் சம்வர்த்த முனியின் தவத்தை இந்த கோயிலின் சிவன் பாராட்டியதாகவும் அவர் குறிப்பிடுகிறார். மூலவர் ஸ்ரீ கங்காதீஸ்வரர், உமாபதீஸ்வரர். துணைவியார் ஸ்ரீ மோகனவல்லி. இந்த கோவிலின் சில முக்கிய அம்சங்கள். இந்த கோயில் கிழக்கு நோக்கி உள்ளது. அதில் ஒரு ரிஷப தலையுடன் கூடிய கோயில் குளம் உள்ளது. மூலவர் ஒரு சதுர ஆவுடையாரில் இருக்கிறார். கோஷ்டங்கள் இல்லை, எனவே எந்த உருவங்களும் இல்லை. உள் பிரகாரத்தில் ஸ்ரீ மோகனவல்லி, ஸ்ரீவள்ளி தேவசேனா சுப்பிரமணியர், சண்டிகேஸ்வரர் மற்றும் ரிஷபம். மூலவர் சந்நிதியின் வலது புறத்தில் அம்பாள் மோகனவல்லியின் சந்நிதி கிழக்கு நோக்கி உள்ளது. அம்பாள் நின்ற கோலத்தில் இருக்கிறாள். மேல் கைகள் பாச அங்குசம் மற்றும் கீழ் கைகள் அபய வரத ஹஸ்தத்தில் இருக்கும் போது. முக மண்டபத்தில் கற்பக விநாயகர், காசி விஸ்வநாதர் மற்றும் விசாலாட்சி, அன்னபூரணி. திருஞானசம்பந்தர் இந்த கோயிலின் சிவனை புகழ்ந்து பாடல்களை பாடியுள்ளதால் கோயில் அதிகாரிகள் கூறுவது போல் இந்த கோயிலும் ஜலநாதீஸ்வரர் கோயில்களும் திருஞானசம்பந்தர் வருகையின் போது ஒரே வளாகத்தில் இருந்திருக்கலாம். இந்த கோயில் பல்லவர் காலத்தில் 8 முதல் 9ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டிருக்கலாம். மகா கும்பாபிஷேகம் செப்டம்பர் 2023 இல் நடத்தப்பட்டது. புராணக்கதைகள். முக மண்டபத்தில் நிறுவப்பட்ட சிவலிங்கத்தை உதித்த மகரிஷி வழிபட்டதாக நம்பப்படுகிறது. புராணத்தின் படி உதித்த முனிவரின் மகன் தீர்த்தர் முனிவர் காமதேனுவின் சாபத்தால் தனது கண்களை இழந்தார். எனவே உதித்த முனிவர் கோசஸ்தலையார் நதிக்கரையில் உள்ள தக்கோலம் என்ற இடத்திற்கு வந்து சிவலிங்கமாகவும் ரிஷபமாகவும் பிரதிஷ்டை செய்யப்பட்டு தனது மகன் தீர்த்தர் முனிவரின் சாபத்திலிருந்து விடுபட வழிபட்டார். ரிஷபரின் வாயிலிருந்து கங்கை நீரில் குளித்த பிறகு காமதேனுவின் சாபத்திலிருந்து தீர்த்தர் முனிவரின் சாபம் நீங்கியது. ரிஷபரின் வாயிலிருந்து வரும் நீர் கங்கை நதியிலிருந்து வந்தது என்று நம்பப்படுகிறது. திருவுரை எனப்படும் தக்கோலம் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்தது. அங்கு ராஷ்டிரகூடர்களும் சோழர்களும் கிபி 949 இல் ராஜாதித்ய காலத்தில் போரிட்டனர். கோயிலில் உள்ள கல்வெட்டுகள் இந்த கோயில் பல்லவ வம்சத்தின் காலத்தில் கட்டப்பட்டிருக்க வேண்டும் என்பதையும் பின்னர் சோழ மன்னர்களால் மேம்படுத்தப்பட்டதையும் வெளிப்படுத்துகின்றன. இந்த கோயில் சுமார் 5 ஏக்கர் பரப்பளவை கொண்டுள்ளது. இந்த கோயிலில் அழகான சிற்பங்களும் மதிப்புமிக்க கல்வெட்டுகளும் உள்ளன.